வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்க மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நாங்கள் பல வீடியோக்களை சொல்லியிருப்போம், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இது பழைய பழமொழி. இன்னும் சொல்லப்போனால் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, சின்ன குழந்தைய கேட்டால் கூட தெரியும். இன்னைக்கு வந்து அதைத்தான் பாஜக குறிப்பாக தமிழகத்தில் வந்து அறுவடை செஞ்சிருக்கிறாங்க. இந்திய அளவுக்கு அறுவடை செஞ்சு தன் முகத்தில் கரியை பூசிய ஒரு நிலை. அப்புறம் சந்திரபாபு நாயுடு, மற்றபடி வந்து நிதிஷ்குமார், மற்ற சோவன்சோ பஸ்வான், மற்ற இன்னொன்று மஜாதா மத சார்பட்ட ஜனதா தளம், சோவன்சோ 2-3 கட்சிகளுடைய வெளிப்பாடு. அதில் முக்கியம் சந்திரபாபு நாயுடு, மற்றபடி வந்து நிதிஷ்குமாரினுடைய கட்சியினுடைய இந்த 16 + 12 28 தொகுதியினுடைய வெற்றியின் அந்த தூக்குதல்ல இன்னைக்கு வந்து பாஜக வந்து வரக்கூடிய 8ஆம் தேதி தன்னுடைய மூன்றாவது ஆட்சியை வந்து இந்தியாவில் அமைக்க போறாங்க. ரைட்டு, இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. மற்றபடி டோட்டலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் குறிப்பாக தமிழகத்தில் என்ன பிரச்சனைனா ஜீரோ. தன்னோடு இருந்த அதிமுகவையும் கழட்டி விட்டாச்சு. இதற்கு என்ன காரணம்? அண்ணாமலை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு அன்னைக்கு இருந்தாலுமே கூட இன்னைக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையா போச்சு. இன்னைக்கு அண்ணாமலை மேல ஏகப்பட்ட புகார்கள், எந்த நேரத்திலும் அவர் பதவியை தூக்கி எறியப்பட்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு சூழல். இந்த வரைக்கும் அவருடைய ஒரு வார்த்தையின் ஜாலங்கள், வாய்க்கொழுப்பு, செல்லூராஜன் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு பேசிய அவருடைய வார்த்தைகள் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி சந்தித்திருக்கின்றன அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடிய சூழல். அதே நேரத்துல மோடியினுடைய பல பேச்சுக்களும், குறிப்பாக வட இந்தியாவில் அமித்ஷாவுடைய பேச்சுக்கள் வட இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்திய விளைவு தான் வந்து மிகப்பெரிய ஒரு அடி. அவங்க நினைச்சிட்டாங்க ராமர் கோவிலை கட்டணும்னு அப்படியே தூக்கி நிறுத்திடுவாங்க அப்படி. அங்கேயே பாஜக பயங்கரமான அடி. உத்தரப்பிரதேசத்துல பாஜக சரியான அடி. சமாஜ்வாடி மொத்தம் 38 இடத்துல வந்துட்டாங்க. காங்கிரஸ் 6 பிளஸ் அவங்களுடைய கூட்டணி 44 இடம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அவங்க இப்ப எடுத்துட்டாங்க. பாஜக அவனுடைய கோட்டை ஊப்பி அப்படிங்கிறது தகர்ந்துருச்சு. அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் 42 திரிணாமுல் காங்கிரஸ் 29, பாஜக வந்து 12 தொகுதி தான் கைப்பற்றிருக்காங்க. இந்த அளவுக்கு கீழிறங்கிய ஒரு நிலை. அடுத்தது வந்து மகாராஷ்டிராவில் என்னென்னமோ பண்ணாங்க. மகாராஷ்டிராவில் ஆமா, ஜிண்டைகளை உருவாக்கி அந்த கட்சியை உடைச்சு நாசம் பண்ணி எப்படி எப்படியோ குதிரை பேரம் நடத்தி எப்படியெல்லாம் தன் கருத்துக்களை நிலைநாட்ட வேண்டும், தன் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட்ல அந்த மகாராஷ்டிராவில் அந்த படுத்தின பாடு இருக்கு. அந்த அந்த ஏரியா மக்களுக்கே பிடிக்கவில்லை. பார்த்தா இந்திய கூட்டணிக்கு 30 இடம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பாஜக வெறும் 10 இடம் தான்.
எப்படிப்பட்ட ஒரு மோசகரமான கபலீகரம் தெரியுமா அந்த ஆட்சி. உண்மையிலே வந்து அதாவது வந்து ஒரு குருவி கூட்டுக்குள்ள குண்டு வச்ச கதை, அந்த அளவுக்கு கேவலமாக நடந்த பாஜக. ஆமா, இன்னைக்கு வந்து வெறும் 10 இடத்தை கைப்பற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு சாட்டடையை மகாராஷ்டிராவில் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் ராஜஸ்தான்ல 25 தொகுதி. ஆமா, 2019 25க்கு is okay பண்ணாங்க. இன்னைக்கு 2024 வெறும் 14 தொகுதி தான். காங்கிரஸ் வந்து 8ல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமான. அதே மாதிரி ஹரியானாவில் 2019 பாஜக வந்து 10 தொகுதியில வெற்றி அடைஞ்சாங்க நாடாளுமன்ற எம்பி தொகுதிக்கு. இன்னைக்கு வெறும் 5 தொகுதி தான், காங்கிரஸ் 5 ஈக்குவல் வந்துட்டாங்க. அதே நேரத்தில் மணிப்பூர்ல தெரியுமே, 2 பெண்களை நிர்வாணமாக அழைத்து சென்று பாலியல் பலாத்கார வன்கொடுமை செய்து 7-8 மாசமா எல்லா உண்மைகளையும் மூடி மறைத்து நாசம் பண்ணி அநியாயம். உண்மையிலே அந்த இடத்துக்கு இன்று வரைக்கும் மோடி செல்லவில்லை என்பது பகிரங்கமான ஒரு கேவலமான வருத்தமான ஒரு விஷயம். அந்த மக்கள் எப்படியெல்லாம் அந்த ஊர்ல ஏகப்பட்ட கிறிஸ்துவ ஆலயங்கள் தகர்த்தெறியப்பட்டன. அது மணிப்பூருங்கிறது உண்மையிலே இந்தியாவில் இருக்கா வேற எங்க இருக்கா அப்படின்னு சந்தேகமே வரும். அந்த அளவுக்கு மிக கேவலமா நடந்த மொத்தமே 2 தொகுதி தான். அந்த 2 தொகுதி வாஷ் அவுட் காங்கிரஸுக்கு இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க. அங்க பாஜகங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, அந்த அளவுக்கு சுத்தம். அதே மாதிரி கேரளாவில் மொத்தம் 20 தொகுதியில காங்கிரஸ் 14 வந்துருச்சு. பாஜக இப்பதான் ஒன்னே ஒண்ணு வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி உள்ள நுழைய முடியாத விஷயம். ஆமா, இதையெல்லாம் விட மிக பெரிய ஒரு வெற்றி அப்படின்னா தமிழகம் தான். ஆமா, 40 இடத்துல பிளஸ் 39 பிளஸ் 1 40 புதுச்சேரி. 40 இடத்துல வெற்றி பெற்ற வகையில 40க்கு 40 பாஜக என்ன 0. அந்த அளவு ஒரு தொகுதியை கூட விட்டு வைக்காமல் திமுக சுத்தமாக வாரி சுருட்டியது அப்படின்னா என்ன காரணம்? பாஜகவினுடைய கேவலமான திட்டங்கள், அண்ணாமலையுடைய வாய்க்கொழுப்பு, மற்றபடி வந்து தேவையற்ற ஒரு பிரச்சாரங்கள், ஒரு முறையில்லாத பல போக்குகள். பார்த்துக்கிட்டாமா மக்கள் பார்ப்பாங்களா இல்லையா? நீ என்ன செஞ்சாலும் சரி, நம்ம கடைசியில வைக்கிறவன் தான் வேட்டு. கரெக்டா பார்த்தாங்க, சரியா வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த வெற்றி வந்து 2004 வந்து திமுக பெற்றிருக்கு 40க்கு 40. அப்படி 20 வருஷத்துக்கு பின்னால இன்னைக்கு பெற்றிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அதே மாதிரிதான் அதாவது இது இன்னும் இந்த பாஜகவை பொறுத்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன அப்படின்னா ஏகப்பட்ட விஐபிகள் இறக்குனாங்க, எல்லாமே ஜீரோ தான், ஏகப்பட்ட விஐபி. ஆமா, இத்தனைக்கு வந்து நாங்க தனிச்சு தான் இயங்குவோம், அதிமுகவோட கூட்டணி இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குளறுபடிகளை செஞ்சார் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு எடப்பாடிக்கு பலவிதமான பிரச்சனைகள். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பழிவாங்கப்பட்டிருப்பது யாரு? பாஜக என்ற மிகப்பெரிய ஒரு கட்சி தான்.
தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட காசு கூட பங்கிடப்படவில்லை. அந்த அளவுக்கு அவங்க அவங்க அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு ஏகப்பட்ட கேசஸ் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, சட்டமன்ற தேர்தல் அந்த இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே எடப்பாடிக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்தாச்சு. ஆமா, அப்பவே வந்து அது முடிவு பண்ணியாச்சு. அண்ணாமலை வந்து நாங்கள் தனித்து போட்டிடுவோம்னு கான்செப்ட். இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், ஏகப்பட்ட நட்சத்திர வேட்பாளர் நிறைய பேர் நிறுத்தியிருந்தாங்க. தங்கர் பச்சான், அது கூட்டணி கான்செப்டா, Thangar Bachan, ACS, TTV, Soumya, OPS, Parivendhar, John Pandian, Devanathan. இன்னைக்கு யாருமே இல்லை, எல்லாருமே அவுட்டு. ஆமா, காரணம் என்ன? அண்ணாமலையினுடைய அந்த பேச்சு, அண்ணாமலையினுடைய ஒருதலை பட்சமான அந்த வெளிப்பாடு. இன்னைக்கு பாஜக அவுட்டு, பாஜக கூட்டணி போட்டிக்கிட்ட அத்தனை பேரும் காலி. அந்த அளவுக்கு மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு அண்ணாமலை மேல போயிட்டு இருக்கு. சரி, இதுதான் வந்து கூட்டணி கான்செப்ட். அவங்களுடைய ஒரு வேட்பாளரை நின்ற வகையில் எந்தெந்த வகையில் அப்படின்னு பார்த்தா அதுவும் அவுட்டு. தமிழிசை, பொன்னாறு, எல் முருகன், அண்ணாமலை அவரும் அவுட்டு. ராதிகா சரத்குமார், யாருமே இல்லை. எல்லாமே வந்து ஜீரோ, வெற்றியடையாத ஒரு வெற்று வேட்பாளர்களாக என்னை மாறிவிட்டார். காரணம் என்ன? பில்டப்பான பேச்சுக்கள். அண்ணாவை தரக்குறைவாக பேசியது, ஜெயலலிதாவை தரக்குறைவாக பேசுவது, எம்ஜிஆரை பேசியது, பெரியாரை பேசியது, எல்லாத்தையும் பார்த்து மொத்தமா ஒரே குத்து குத்திட்டாங்க. அந்த அளவுக்கு இத்தனைக்கு வந்து அமித்ஷா வந்தாரு, மோடி வந்தாரு, நட்டா வந்தாரு. அமித்ஷா 8 தடவை வந்தார்னு நினைக்கிறேன். இது மோடி 8 தடவை வந்தார் நினைக்கிறேன். எந்த பிரயோஜனம் இல்லையே. புரியுதா? இதுல இன்னொரு விஷயம் கேட்டா, பல தலைவர்கள் 2ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அதுல ஒரு பிளஸ் பாயிண்டா இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தோம்னா திமுக பல லட்சம் வாக்கு அதிகம் எப்படி பெற்றுச்சு அப்படி இன்னைக்கும் மிகப்பெரிய ஒரு தகவலா இருந்துட்டு. 2ஆம் இடத்துக்கு வந்த நிலையில பல தலைவர்கள், பாஜகவினுடைய தலைவர் இருந்திருக்கிறாங்க, 2ஆம் கட்ட தலைவர். ஆனா அந்த இடத்துல திமுக பல லட்சம் வாக்குகளை சந்திச்சிருக்கு. ஆனா அதிமுக படுதோல்வி அடைஞ்சிருக்கு. ஆமா, இதுக்கு அண்ணாமலை தான் மிகப்பெரிய ஒரு காரணம். அதிமுகவை அழிப்பேன் அப்படின்னு சூளுரைத்த அண்ணாமலை கட்டாயமா அழித்து காண்பித்து விட்டார் அப்படிங்கிறது அதே நேரத்தில் ஒரு புறம் உண்மையாக இருந்தாலும், ஒருத்தவனை நோக்கி சொல்லக்கூடிய சமயத்தில் அது தனக்கு ஒரு பதிவை ஏற்படுத்தும், தன்னையும் பாதிக்கும் இல்லையா? நாசமா போ என்னோ நல்லவனை பார்த்து ஒரு திட்டக்கூடிய சமயத்துல அந்த திட்டம் நமக்கும் பலிக்கும். அதே மாதிரி அதிமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். ஆமாம், அதாவது வந்து கடைசியா சொன்னார் பாருங்க, அழிய நிற்கக்கூடிய தீபம் நின்று எரியும் அப்படின்னார். ஆமா, இப்ப அவங்களும் அதே மாதிரிதான் பாஜகவும் நிற்கக்கூடிய தீபம் சுத்தமா நின்றுச்சு. ஆமா, அப்படித்தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். பிற கட்சிகளை இவர் எந்த அளவுக்கு ஏசினாரோ அதை அதனுடைய ஏசினார்களெல்லாம் இவரையும் சார்ந்தது, இவரையும் பாதித்து விட்டது. இன்னைக்கு பாஜகவும் காலிங்கிற கான்செப்ட்ல ரொம்ப மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி தன் தொகுதிக்கு மட்டும்தான் அவர் அண்ணாமலை உழைத்தார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இன்னைக்கு போயிடுச்சு. தன் தொகுதிக்கு மட்டும் அண்ணா கோவைக்கு மட்டும்தான் உழைச்சார், ரெண்டு ஒரு தொகுதிக்கு போனார். மற்றபடி வந்து ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற பேர்ல மற்ற தொகுதிகளுக்கு போய் அண்ணா ஓட்டு போடுங்கண்ணா அப்படின்னு கேட்கவே கிடையாது. அதே நேரத்தை கொடுத்த பணத்தை ஒழுங்கா பட்டுவாடா பண்ணவே இல்லை. ஆமா, அதுலேயும் அண்ணாமலைக்கு பங்கு உண்டு. ஏகப்பட்ட பாஜகவை இன்னைக்கு அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆமா, பல இடங்கள்ல வந்து சொன்னார், பேசினார், திமுக டெபாசிட்டை இழக்கும், அதிமுக காணாமல் போகும் அப்படின்னார். ஆமா, இவங்க தான் பல இடங்கள் டெபாசிட்டை இழந்திருக்கிறாங்க. அதிமுக காணாமல் போகும் என்பது அந்த ஒரு வார்த்தை மட்டும் அண்ணாமலை சொன்ன வகையில் உண்மையாகத்தான் தெரியுது. மற்றபடி வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குரல் அங்கிருந்து ஒழிச்சிட்டு இருக்கிறார். அதாவது வந்து அதிமுகவை கூட்டணியிலிருந்து தடுத்தவரே அண்ணாமலை தானே. அன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அன்னைக்கு வந்து அமித்ஷா, மோடி, நட்டா எல்லாமே வந்து விரும்பினாங்க. இவர் தான் வந்து எந்த வகையிலும் கூட்டணி வைத்து விடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப எடப்பாடிக்கு அவரும் ஒரே சமூகம். அதனால ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனையின் அடிப்படையில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை பார்த்தாங்க. ரெண்டு பேரும் இணையக்கூடாதுங்கிற விஷயத்திலேயே கொண்டு போய் ஆமா கட்சி ரெண்டு பேருமே நாசம் பண்ணி விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தொண்டர்கள் கதறி கொண்டிருக்கிறார்கள். கட்டாயமா நீங்க எந்த அளவுக்கு நடந்து கொண்டீர்களோ அதனுடைய வெளிப்பாடு கட்டாயம் வரும் இல்லையா? டோட்டல் அப்ப பார்க்கக்கூடிய சமயத்துல மொத்தம் 23 தொகுதிகளை போட்டிட்டார் பாஜக. அதாவது 19 டைரக்ட் பிளஸ் 4 கூட்டணி, மொத்தம் 23. எல்லாத்துலேயுமே வந்து தாமரை சின்னத்துல வாக்குகள் மட்டும் 11.4 வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்காங்க. இவர் சொன்னார், நாங்கள் 25% வாக்குகளை பெறுவோம் அப்படின்னார் அண்ணாமலை. அதெல்லாம் பொய்யா போச்சு. அதே நேரத்தில் 10 to 20 இடங்களை பிடிப்போம்னார், அதுவும் பொய்யா போச்சு. அதே நேரத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தானே போட்டி, அவன் யாருக்கும் கிடையாது. அதிமுகவுக்கு டெபாசிட்டே கிடைக்காது, அதிமுக எங்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல. அது மட்டும்தான் உண்மையா தெரியுது. அவ்வளோ திமுகவுக்கு பாஜகவுக்கு போட்டி அப்படிங்கும் பட்சத்துல பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? ஒண்ணுமே கிடையாது, ஒரு இடம் கூட வரலையே அப்படிங்கும் போல அப்படிப்பட்ட மிக பொய்த்தனமான ஒரு வார்த்தைகளையும் மற்றபடி வந்து ஜால்ரா போடக்கூடிய ஒரு வார்த்தைகள், மக்களை தூக்கி நிறுத்துற மாதிரி எல்லாமே வந்து ஒரு மோடி மஸ்தான் மேஜிக் மாதிரியே பேசி இன்னைக்கு கட்சி தன்னையும் நாசப்படுத்தி கொண்டார், கட்சியும் நாசப்படுத்தி விட்டார் அப்படிங்கிற நம்ம பகிரங்கமாக சொல்லலாம். செலவு நிறைய செஞ்சாங்க, அந்த இடத்துல கூட அவர்களை இடம் பிடிக்கல. நயினார் நாகேந்திரன் மற்றபடி சோன் சோ யாருமே வரலையே, புரியுதுங்களா? அதே நேரத்தில் பாஜகவுடைய கூட்டணிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து 12 இடத்துல வந்து 2ஆம் இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆமா, 23 இடங்கள்ல 3ஆம் இடத்துக்கு வந்திருக்காங்க. 4 தொகுதிகளை 4ஆம் இடத்தை பாஜக பெற்றிருக்கு. அவ்வளவுதான். முதல் இடத்துக்கு இது வரைக்கும் வரவே இல்லை, 0 பாயிண்ட்ஸ். அப்ப இவர் பேசுன அத்தனையுமே எல்லாமே பில்டப் அப்படிங்கிறது இன்னைக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. பேசுறது போய் எத்தனை மக்கள் இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்க. பத்திரிகைக்காரங்களை மதிக்காத ஒரு கட்சி அப்படின்னா அது பாஜக அண்ணாமலை தான். ஏன்னா பத்திரிகைக்காரங்களே மதிக்கிறது இல்லை. பத்திரிகை எங்கிருந்து வர்றப்பா நீ, எந்த கட்சியிலேருந்து? பத்திரிகையிலேருந்து வர்ற, அந்த பத்தி காசு வாங்கி தானே வர்ற அப்படின்னு பப்ளிக்கா அப்புறம் வாடா போடான்னு பேசுறது, அப்புறம் மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசுவது. பத்திரிகைக்காரர்களை எந்த அளவுக்கு தரக்குறைவாக பேசும் அந்த அளவுக்கு தரக்குறைவாக தன் தரத்தை தாழ்த்தி கொண்டார். அப்பவே இன்னும் இப்போ இருக்கக்கூடிய தரமும் போச்சு. பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்கன்னா முதல்ல சப்ஜெக்ட் படிச்சு நல்லா படிச்சுட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேளுங்க அப்படின்பா. இவர் என்னமோ பெரிய மேதை மாதிரி கேட்டால் 20,000 புக்கு படிச்சிருக்கீங்கிறாரு. இப்போ நான் நிலைமை என்ன நாரி போச்சு இல்லையா? அதே மாதிரி மதுரையில கூட ஒரு விஷயத்துல பேசக்கூடிய சமயத்துல தேர்தலுக்கு பின்னால பாருங்க, ஆமா அந்த நேரத்துல நானும் இங்க இருப்பேன், நீங்களும் இங்க திராவிட கட்சியில ஒரு கட்சி கூட தமிழ்நாட்டில் இருக்காது என்று சபதமிட்டார் அண்ணாமலை. இன்னைக்கு யார் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும். புரியுதா? திராவிட கட்சிகள்ல மதுரையில பேசுறாரு, அந்த விஷயம் இன்னைக்கு இருக்கு. திராவிட கட்சிகள் ஒரு ஆள் கூட திராவிட கட்சி தமிழ்நாட்டுல ஒரு கட்சிகள் கூட இருக்காது. ஆமா, பாஜக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இன்னைக்கு யார் இருக்கா? யாருமே இல்லையே. பாஜகவும் இல்லை, யாரும் இல்லை. என்ன சொன்னாரோ அவர் அவருக்கே பழித்து விட்டு திரும்பி சென்று விட்டது அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. அதாவது வந்து பொதுவா அவர் சொன்னது வந்து 25% நாங்க வாழ்க்கை பெறுவோம், 500% வளருவோம் அப்படின்னார். எல்லாமே ஹம்பக். சவால் விட்ட அண்ணாமலை ஒரு இடத்துல கூட இன்னும் வரவில்லை அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், கோவையில வந்து அவர் என்ன அளவுக்கு எதிர்பார்த்தாரோ அந்த அளவுக்கு அவர் அந்த ஓட்டு எண்ணக்கூடிய நேரத்துல அந்த ஓட்டு எண்ணக்கூடிய அந்த இடத்துக்கே போகவில்லை அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. கோவையில படு பயங்கரமான வெற்றி திமுக பெற்றது. ஆமா, இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, சுட சுட எல்லாத்துக்கும் பிரியாணி போட்டு சும்மா பந்தாவா தங்களுடைய வெற்றியை கொண்டாடிக்கிறாங்க திமுக. பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க. இதுல இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய ஒரு பங்கு வகித்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக ஒரு கோப பார்வையில வந்து பாஜக கோவையமுத்தூரை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மையா தெரிஞ்சிருக்கிறது. பொதுவா போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் வந்து திமுக தான் வெற்றி, அதுல எந்த ஒரு மாற்றுக்கள். அதன் அடிப்படையில இந்தியாவிலேயே 5வது கட்சியாக இன்னைக்கு திமுக உருவெடுத்து உள்ளது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கேடயமா இன்னைக்கு திமுக கிடைச்சிருக்கு. இந்தியாவிலே 5வது பெரிய கட்சி. ஏன்னா 40க்கு 40 இது இன்னைக்கு நடந்த அந்த இந்தியா நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சியுமே சரி, ஆமா 50 இடத்துல போட்டிட்டாங்களா, 30 இடம், 20 இடம், 40 இடம், 49 இடம்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஒரு இடத்தை கூட விட்ட கூட கட்சிக்கு இருக்கு. ஆனா திமுகவை பொறுத்து 40க்கு 40 என்ற மிகப்பெரிய அந்த கூட்டணி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியாவில் அந்த ஒரு கட்சி மட்டும்தான். அதன் அடிப்படையில் வந்து இந்தியாவில் 5வது பெரிய கட்சியாக இன்னைக்கு திமுக உருவெடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், பாஜகவை பொறுத்த வரைக்கும் 21 இடங்களை டெபாசிட் காலி. ஆமா, அதாவது அதிமுகவுடைய வாக்கு வங்கிகளை குறைக்கிறோம் குறைக்கிறோம் சொல்லி தன்னுடைய மதிப்பையும் குறைத்து தன்னுடைய வாக்கையும் குறைத்து ஒன்றும் இல்லாமல் செய்து விட்டார் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிமுகவிலிருந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாகவே வந்துகிட்டு இருக்கு. உதயகுமார் என்னை கிண்டல் பண்ணிக்கார், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி விவேக் ஒரு காமெடி சொல்லுவார் பாருங்க, அது மாதிரி வந்து உதயகுமார் கிண்டல் பண்ணிக்காங்க, எப்படி இருந்த நீங்க இப்படி ஆயிட்டீங்க. எல்லாமே ஒரு வாய் கொழுப்பு கான்செப்ட் தான், புரியுங்களா? அதன் அடிப்படையில் அதிமுக அவர் சொல்ற உதயகுமார் சொல்ற விஷயம் அவருக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். இருந்தாலும் அதையும் அவர் உணர்ந்து கொள்ளாமல் பாஜகவை நோக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பகிரங்கமான விஷயமா தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கா. பொதுவா அதாவது இது என்ன தெரியுது, எப்படிப்பட்ட கட்சியாக இருந்தாலுமே சரிங்க, மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படிங்கிறத மக்கள் பார்க்கலாம். நீ ராமர் கோவில் கட்டினாலும் சரி, என்ன சீதைக்கு கோவில் கட்டினாலும் சரி, மற்றபடி மசூதி இடிச்சாலும் சரி, மசூதியை புதிதாக கட்டி கொடுத்தாலும் சரி, மதத்திற்கு யாரும் மதிப்பளிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற இந்த தேர்தலில் குறிப்பாக தமிழகத்துல பப்ளிக் ஆயிடுச்சு. மேற்சொன்ன வகையில இந்திய அளவுக்கு தெரிஞ்சு போச்சு. நம்ம ஊப்பியில அவுட்டு, மற்ற ஏகப்பட்ட இடங்கள்ல ஹரியானா, ராஜஸ்தான், மற்றபடி மணிப்பூர் சுத்தமாக அவுட். அப்படிங்கும்போது மதவாதங்களுக்கு அங்கு மதிப்பில்லை. நீ எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மதத்தை கையில் தூக்கி பிடித்து, குறிப்பாக பாஜக மீண்டும் ஆமா அறிவு கட்டத்தனமாக முட்டாள்தனமாக மதவாதத்தை தூக்கி பிடித்தது என்று சொன்னால் கட்டாயம் அந்த பாஜக என்ற கட்சியே இருக்காது என்பதுதான் இந்த 2024 நாடாளுமன்ற அந்த வாக்கு எண்ணிக்கை முடிவு, தேர்தல் முடிவு நமக்கு சொல்கிறது என்பதை நாம் எல்லோரும் இந்திய மக்கள் அனைவரும் உணரக்கூடிய மிக அற்புதமான ஒரு விஷயமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.